வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கொத்தவரங்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வாரத்தில் ஒரு தடவையாவது கொத்தவரங்காயை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இதன் மூலமாக அடிப்படையான உடலுக்கு வேண்டிய அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் கிடைத்து உடல் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நார்சத்து நம்மளுடைய உடம்புகளில் வந்து இப்போ கொத்தவரங்காயின் மூலமாக கிடைக்க ஆரம்பிக்கும் போது தேவையில்லாத கொலஸ்ட்ரால்களை நம்ம குறைச்சிக்கலாம். அதே போல் கொத்தவரங்காயில் அதிக அளவு நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய புரதச்சத்துக்கள், போதுமான அளவுக்கு கார்போஹைட்ரேட்டுகள் இதெல்லாமே இருக்குது. ஸோ ஒட்டுமொத்த ஊட்டச்சத்துக்களையுமே நமக்கு வந்து கொண்டு நமக்கு கொடுத்து கொத்தவரங்காய் என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்கறதுக்கு காரணமாக இருக்குது விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் அதுவும் விரைவாக குறைக்கிறதுக்கெல்லாம் கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். எப்போதுமே நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும்னா பட்னி கிடந்தெல்லாம் குறைக்க முடியாது, பசியை கண்ட்ரோல் பண்ணி தான் குறைக்க முடியும். அதுவும் அதிகமான கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் எடுத்துக்கொள்ளாமல் குறைந்த கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டு தான் பசியை கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா அதோடைய அளவை நீங்கள் குறிப்பிடும்போது கலோரியினுடைய அளவு அதில் குறைவாக இருந்தாலும் உடலுக்கு தேவையான விட்டமின்கள், தாதுக்களை அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய உணவாக இருக்குது. ஸோ இதனால் இது உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி ஏற்கனவே உங்களுடைய உடலை தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து வெகு விரைவில் உடல் எடையை குறைக்கிறதுக்கு இது உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ பசியை கண்ட்ரோல் பண்ணி உடல் எடையை குறைக்கக்கூடிய நோக்கத்தில் இருக்கிறவங்க கொத்தவரங்காய் எடுத்துக்கொண்டு உடல் எடையை குறைத்துக் கொள்ளலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், இந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய சீரான செயல்பாடுகளுக்குமே உடல் ஆரோக்கியமாக சிறப்பாக இருக்கிறதுக்கும் உடலில் ரத்த ஓட்டம் வந்து சரியான அளவில் இருக்க வேண்டியது அவசியம். ஸோ அப்படிப்பட்ட ரத்த ஓட்டம் தடைபடும் பொழுது, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரத்த சிகப்பணுக்கெல்லாம் குறையும் பொழுது உங்களுக்கு இரும்புச்சத்து வந்து கிடைக்கலன்றது அர்த்தம். ஸோ அந்த இரும்புச்சத்துடைய டெஃபிஷியன்சியால் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் கம்மியாகி உடலுக்கு வேண்டிய ஆக்சிஜன் சப்ளை தட்டுப்பட ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு மயக்கம், தலைவலி, குமட்டல், வாந்தி, உடல் பலவீனம், உடல் சோர்வு, கவனச்சிதறல் இதெல்லாம் உண்டாகும். இது எல்லாமே அனீமியா என்று சொல்லக்கூடிய நோய்களுக்கான அறிகுறிகள் தான். இதை சரி பண்ணிக்கணும் அப்படின்னா வளமான அளவில் இரும்புச்சத்து இருந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளணும். கொத்தவரங்காயில் இரும்புச்சத்து இருக்குது. அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் வர ஆரம்பிச்சிடும். ரத்த சிகப்பணுக்கள் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் கரெக்டான லெவலில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை வந்து கொண்டு சேர்க்கும். ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக சுறுசுறுப்பாக நீங்கள் இயங்க ஆரம்பிச்சிருவீங்க. அனிமியாவுக்கான அறிகுறிகள் எதுவும் இருக்காது. ரத்தம் உங்களுக்கு சுத்திகரிக்கப்பட்டு ரத்த சோகையே உங்களுக்கு இனிமேல் வராமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். நோய் எதிர்ப்பு திறன் பெறுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அன்றாடம் நம்ம வெளியில் செல்லும் போது பல வகையான நோய் கிருமிகளினுடைய தாக்குதல்களை எதிர்கொண்டுட்டு தான் இருக்கோம். இப்படிப்பட்ட கிருமிகளால் நமக்கு நோய்கள் ஏற்படாமல் பாதுகாக்கிறது நமது நோய் எதிர்ப்பு மண்டலம் தான். ஸோ அப்போ நம்மளுடைய இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணி நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களை குணப்படுத்தி கொண்டு சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளை வராமல் தடுக்கிறதுக்கும், பூஞ்சை தொற்று வியாதிகளை வராமல் தடுக்கிறதுக்கும் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தி ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுப்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. சரும நலன் மேம்படுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். நமது சருமம் எனப்படக்கூடிய அந்த வெளிப்புற தோல் நமது உடலை வந்து பாதுகாப்பதோடு நமக்கு அழகிய தோற்றத்தையும் கொடுக்குது. ஸோ கொத்தவரங்காய் வந்து சரும பிரச்சனைகளுக்கு மிகுந்த உதவி செய்யும். கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் வேதிப்பொருட்கள் சேதமடைந்த திசுக்களை சருமத்திலிருந்து நீக்கும். அந்த டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள் எல்லாத்தையுமே நம்மளுடைய முகத்திலிருந்து சேதமடைந்த செல்கள் எல்லாத்தையும் நீக்கிறதால முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், வயதான சுருங்கிய தோல் அமைப்பு இதெல்லாம் நமக்கு எதுவுமே இருக்காது. மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சர்மம் நமக்கு கிடைக்கும். அதாவது சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம். சருமத்தில் கோலஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டு கரைகள், தளர்வான சருமம் எதுவும் உருவாகாமல் ஆரோக்கியமான சரும நலத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு நம்ம வந்து கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கொத்தவரங்காய் உள்ளிருந்து ஊட்டச்சத்துக்களை நம்மளுடைய சருமத்துக்கு வழங்கி இறந்த செல்களை நீக்கி சருமத்தை வந்து நமக்கு பராமரிக்கும். மலச்சிக்கல் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஒரு சிலருக்கு வந்து வயிற்றில் உணவை செரிக்க வைக்கிறதுக்கு இருக்கக்கூடிய செரிமான அமிலங்களுடைய சமநிலை சீர்கெடுவதால் சாப்பிடக்கூடிய உணவுகளை செரிமானம் செய்வதில் பிரச்சனை ஏற்பட்டு சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல்லாம் உண்டாகும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் அவதிப்படக்கூடிய நபர்கள்லாம் கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய வளமான நார் சத்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்படிப்பட்டவங்க தினமும் உணவுகளை கொத்தவரங்காயை பொரியலாகவோ கூட்டாகவோ சேர்த்துக்கொள்ளும் போது மலச்சிக்கல் பிரச்சனை வந்து அவங்களுக்கு தீர ஆரம்பிக்கும். ஏன்னா செரிமானம் சார்ந்த பிரச்சனையோ மலச்சிக்கலோ உங்களுக்கு ஏற்படுவதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நார் சத்து நீங்கள் குறைவாக எடுத்துட்டு இருக்கீங்கன்றது அர்த்தம். ஸோ அப்படி இல்லாமல் கொத்தவரங்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா நார் சத்துக்கள் கிடைக்கும். குடல்களில் மலம் இறுகி போகக்கூடிய அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு தடுக்கப்படும். ஒட்டுமொத்த செரிமான மண்டலமே உங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதய நோய்களிலிருந்து விடுபடுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதய நோய்கள் மற்றும் இதயம் சம்பந்தமான மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பாதிப்புகள் கொண்டவர்கள் இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய உணவுகளான பழங்கள், காய்கறிகளை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அப்பதான் உங்களுடைய ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு இல்லாமல் இதயத்திற்கு ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இதய துடிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக உங்களுக்கு சீராக துடிக்க ஆரம்பிக்கும். இப்போ கொத்தவரங்காயெல்லாம் இதயத்துக்கு அந்த வகையில் நன்மை செய்யுது. இதில் இருக்கக்கூடிய நார் சத்து ரத்த நாளங்களை கொழுப்பு படிவு ஏற்படாமல் பாதுகாத்துக்கும். மீண்டும் கொழுப்பு படிவு ஏற்படாமல் பாதுகாக்கிறதோட உங்களுக்கு இருக்கக்கூடிய கொழுப்புகளையுமே அதுக்கு உங்களுக்கு வெளியேற்றுறதால இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டத்தை ரத்த நாளங்கள் வழியாக சுலபமாக நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இதயம் எப்போதுமே பன்மடங்கு பலம் பெறுவதற்கும் இதய துடிப்பு சீராக இருக்கிறதுக்கும் கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இந்த அளவுக்கு நிறைய ஊட்டச்சத்துக்களை பெற்று நன்மைகளை பெறுவதற்கு வாரத்தில் ஒரு தடவையாவது கொத்தவரங்காய் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.